யாழ்ப்பாணத்தின் பெருமைகளை பறைசாற்றக்கூடிய நல்லூர் கந்தசுவாமி ஆலயம், யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம், யாழ்ப்பாண கோட்டை, யாழ்ப்பாண மணிக்கூட்டு கோபுரம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆகியவற்றினுடைய வரிசையிலே இறுதியாக இணைந்ததுதான் யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபம். இப்போது இந்த யாழ்ப்பாண கலாச்சார மண்டபமானது திருவள்ளுவர் கலாச்சார மண்டபமாக பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றது. கடந்த பதினெட்டாம் தேதி யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபமானது திருவள்ளுவர் கலாச்சார மண்டபமாக பெயர் மாற்றப்படுவதாக எந்த விதமான முன் அறிவித்தலுமின்றி திடீரென இந்திய அரசாங்கத்தினால் தான் தோன்றித்தனமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. புத்த சாசன அமைச்சர் செனில் செனவியினுடைய பங்களிப்பிலே இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா, யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் ஆகியோருடைய பங்களிப்பிலே இந்த பெயர் மாற்றமானது இடம்பெற்றிருக்கின்றது. பலர் இதற்கு எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றார்கள். யாழ்ப்பாண கலாச்சார மண்டபமானது யாழ்ப்பாணம் எனும் பெயரை தாங்கியிருப்பது யாருக்கு பிடிக்கவில்லை என்ற கேள்வியினை பலர் முன்வைத்து வருகின்றார்கள். முன்னே காலங்களிலே யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபத்தினை யார் நிர்வகிப்பது என்ற ஒரு சர்ச்சை எழுந்திருந்தது. யாழ்ப்பாணம் மாநகர சபை நிர்வகிப்பதா அல்லது மத்திய அரசாங்கம் நிர்வகிப்பதா என்ற ஒரு சர்ச்சை இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் தான் யாழ்ப்பாண கலாச்சார மண்டபமானது திருவள்ளுவர் கலாச்சார மண்டபமாக பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றது. இதற்கு பலரும் தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிக்காட்டி வருகின்றார்கள். யாழ்ப்பாண மண்ணானது எப்பொழுதும் யாழ்ப்பாண மண்ணானது எப்பொழுதும் திருவள்ளுவரை கௌரவிக்க தவறியதில்லை. யாழ்ப்பாண மாவட்டத்திலே பல்வேறு இடங்களிலே திருவள்ளுவருக்கான சிலைகள் காணப்படுகின்றன. யாழ்ப்பாணம் மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயிலுக்கு முன்பக்கத்திலே திருவள்ளுவருடைய திருக்குறள்கள் அடங்கிய ஒரு அரண்மனை ஒன்றும் திறக்கப்பட இருக்கின்றது. அவ்வாறு ஈழத்தமிழர்கள் திருவள்ளுவரை கௌரவப்படுத்தி கொண்டு இருக்கின்ற இந்த நிலைமையில் ஏன் யாழ்ப்பாணத்தினுடைய பேரை தாங்கி இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் கலாசார மண்டபத்தில் திருவள்ளுவர் உட்புகுத்தப்படுகின்றார் என்ற ஒரு கேள்வியை பலர் முன்வைக்கப்படுகின்றனர். நாங்கள் திருவள்ளுவரை மதிக்கின்றோம், ஆனால் எங்களுடைய அடையாளத்தை அழித்து திருவள்ளுவரை திணிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பலரும் தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிக்காட்டி வருகின்றார்கள். இந்த விடயம் தொடர்பிலே அரசியல்வாதிகள் பலர் மௌனம் காத்து வருகின்றார்கள். இந்திய அரசாங்கத்தை பகைக்க எந்த ஒரு அரசியல்வாதியும் விரும்பவில்லையா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. குறிப்பாக ஒரு சில அரசியல்வாதிகளை இதன் பெயரை மாற்ற வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். டக்ளஸ் தேவானந்தா, அதுபோல முன்னாள் மாநகர சபையினுடைய உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் உட்பட விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில உறுப்பினர்களை தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ சரி, முக்கிய அரசியல்வாதிகளோ சரி, இதுவரை இது தொடர்பிலே எதுவிதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. இந்தியாவுக்கான விசுவாசத்தை காட்டுவதற்காக வாய்மூடி மௌனிகளாக இருக்கிறார்களா என்ற கேள்வியும் எழுகின்றது. பேர் மாற்றத்துக்கு இங்கு கடும் எதிர்ப்பு வெளியிட்டு வருகின்ற நிலைமையில் இந்தியாவிலே இந்த பேர் மாற்றத்தை தாங்கள் வரவேற்பதாக பாஜகவினரும் சகாக்களும் தெரிவித்து வருகின்றார்கள். உண்மையில் ஈழத்தமிழர்கள் இந்த பேர் மாற்றத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்ற நிலைமையில் இந்திய அரசாங்கத்தோடு இணைந்தவர்கள் இதனை பாராட்டி வருகிறார்கள். இது ஒரு நல்ல செயல் என்றெல்லாம் சொல்லி வருகின்றார்கள். குறிப்பாக தமிழக ஆளுநர் கே என் ரவி அவர்களும் திருவள்ளுவரை கௌரவிக்கும் முகமாக இந்த பெயர் மாற்றப்பட்டது வரவேற்கத்தக்கதாகவும் தான் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் தெரிவித்திருந்தார். அதுபோல இந்திய பிரதமர் மோடி அவர்களும் இந்த பெயர் மாற்றத்தை வரவேற்பதாகவும் இது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஈழத்தமிழர்கள் பலரோ இந்த பெயர் மாற்றத்தை எதிர்க்கின்றார்கள். ஆனால் ஈழத்தமிழர்களுடைய எதிர்ப்பானது வெளியில் தெரியக்கூடாது என்பதற்காக தூதரகங்களும் சரி அதனோடு இணைந்த அதிகாரிகளும் சரி கடுமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயமானது மக்களுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். இங்கு மக்கள் எதிர்க்கின்றார்கள் என்ற செய்தியானது உலகம் பூராவும் கொண்டு செல்லப்பட வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபத்தினுடைய பெயர் மாற்றப்பட்டது தொடர்பிலே யாழ்ப்பாணம் மாநகர சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் அவர்கள் எதிர்ப்பொன்றை வெளியிட்டிருக்கிறார். அவருடைய கருத்தை தற்போது பார்க்கலாம். எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்பது வள்ளுவ பெருந்தகையின் திருக்குறளில் ஒன்று. அதன் அர்த்தம் ஜாதனில் நன்றாக சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும், இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. யாழ்ப்பாணம் கலாச்சார மையம் அமைப்பது தொடர்பில் அப்போதைய இந்திய உயர்ஸ்தானிகர் அசோக் காந்தா அவர்களுக்கும் இலங்கையின் பொருளாதார அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஜெயசுந்தர் அவர்களுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் யாழ்ப்பாணத்தின் கலையினையும் பண்பாட்டினையும் பேணி பாதுகாக்கும் வகையில் அமைக்கப்படுகின்ற யாழ்ப்பாணம் கலாச்சார மையமானது கட்டி முடிக்கப்பட்ட பின்னர் அது யாழ்ப்பாண மாநகர சபையிடம் ஒப்படைக்கப்படும் என்று ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி யாழ்ப்பாண கலாச்சார மையமானது மெய்நிகர் மூலம் திறந்து வைக்கப்பட்டது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி அன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களினால் குறித்த மண்டபம் மக்களுக்கு உரித்தாக்கப்பட்டதுடன் யாழ்ப்பாண கலாச்சார நிலையம் என்ற கல்வெட்டும் திறந்து வைக்கப்பட்டது. இவ்வாறெல்லாம் இருக்கையில் திருவள்ளுவருக்கு கௌரவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்ற குறளின் பிரகாரம் நடக்காமல் யாழ்ப்பாண கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் யாழ் மாநகர சபைக்கென்று கட்டப்பட்டு யாழ்ப்பாண கலாச்சார மையம் என்று பெயர் சூட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட கட்டடத்தின் பெயர் மாற்றப்பட்டது தொடர்பில் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு எதுவும் தெரியாது என்று யாழ் மாநகர சபை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யாழ் மாநகர சபை தற்போது உள்ளது போல் இவ்வாறான விடயங்களில் உறங்கு நிலையில் காணப்படுமாயின் யாழ்ப்பாணத்தின் அடையாளங்கள் சிதைக்கப்படுவதை யாராலும் தவிர்க்க முடியாது. யாழ்ப்பாண கலாச்சார மையத்தின் பெயரை மாற்றுதல், அதனை மத்திய அரசாங்கம் கையகப்படுத்துதல் போன்ற செயற்பாடுகளை கோத்தபாயவின் ஆட்சி காலத்தில் முடக்கிவிடப்பட்டது. அப்போதெல்லாம் இந்திய அரசாங்கம் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. யாழ் மாநகர சபை முதல்வராக மணிவண்ணன் அவர்கள் இருந்த காலத்தில் யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கொழும்பிலே இடம்பெற்றது. அக்கலந்துரையாடலில் யாழ் மாநகர முதல்வருடன் அன்றைய யாழ் மாநகர சபை ஆணையாளராக இருந்த ஜெயசீலன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். இக்கூட்டத்தில் குறித்த மண்டபத்தின் பெயரை மாற்றுதல், அதனை மத்திய அரசாங்கம் பொறுப்பேற்றல் போன்ற விடயங்கள் மத்திய அரசினால் முன்வைக்கப்பட்ட நிலையில் அதனை இந்திய அரசாங்கம் மற்றும் யாழ் மாநகர சபையும் மறுத்திருந்தது. அதே நேரம் யாழ் மாநகர சபை கடுமையான எதிர்ப்பையும் தெரிவித்தது. இந்நிலையில் அன்றைய மத்திய அரசாங்கம் அப்போதைய வடக்கு மாகாண ஆளுநரான ஜீவன் தியாகராஜா அவர்களூடாக அடுத்த நகர்வினை மேற்கொண்டது. யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம் கட்டப்பட்டுள்ள காணி யாழ் மாநகர சபைக்கு சொந்தமானதா என்பதை உறுதிப்படுத்தும் ஆவணங்களை தருமாறு அன்றைய வடக்கு மாகாண ஆளுநர் கடிதம் மூலம் யாழ் மாநகர சபையிடம் கேட்டிருந்தார். அதற்கான ஆவணங்களை யாழ் மாநகர சபை காட்டிய போதும் அது தோல்வியில் முடிந்தது. கடந்த ஆட்சி காலத்தில் மத்திய அரசாங்கம் யாழ்ப்பாண கலாச்சார மையம் தொடர்பில் எடுத்த நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்காத இந்திய அரசு இன்று யாழ் கலாச்சார மையத்தினுடைய பெயரினை திருவள்ளுவர் கலாச்சார மையமாக மாற்றியதன் பின்னணி என்ன? இந்தியா எமக்கு அருகிலுள்ள நேச நாடாக இருக்கலாம். அதற்காக எமது தனித்துவமான அடையாளங்களை நாசம் செய்வதனை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இந்திய அரசாங்கம் யாழ்ப்பாணம் என்ற தமிழ் மக்களின் தனித்துவ அடையாளத்தினை அழித்து மீண்டும் ஒருமுறை தமிழ் மக்களை ஏமாற்றியுள்ளது. இனம், மதம், மொழி ஆகியவற்றை முன்னிறுத்தாமல் நாம் இலங்கையராக இருக்க வேண்டும் என்ற அநுர அரசின் நிகழ்ச்சி நிரலுக்கு வலுச்சேர்க்கும் முகமாகவே இந்திய அரசின் இச்செயற்பாடு காணப்படுகின்றது. இனம், மதம், மொழி, பிராந்தியம் ஆகிய வேறுபாடுகளின்றி செயற்பட வேண்டும் என்று கூறுகின்ற அநுர அரசாங்கம் கொழும்பு விகாரமகாதேவி போன்ற கொழும்பின் அடையாள சின்னங்களின் பெயர்களை மாற்ற துணியுமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இதேவேளை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் கடத்தொழில் அமைச்சருமாக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தற்போது ஒரு கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதாவது கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றம் மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும். யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈழத்தமிழர்களின் கலாச்சார பாரம்பரியங்களை பேணி பாதுகாத்து வளர்ப்பதனை நோக்கமாக கொண்டு இந்திய அரசினால் வழங்கப்பட்ட இந்த கலாச்சார மையம் தமிழ் மக்களின் அடையாளமாக தற்போது காணப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இந்தியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்ட வேளையில் அப்போதைய பாரத பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கத்திடம் என்னால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமையவே குறித்த கலாச்சார மையத்தினை இந்தியா எமக்கு அளித்திருக்கின்றது. யாழ் மாநகரசபைக்கு சொந்தமான காணியில் அதனை நிர்மாணிப்பதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் அனைத்தும் எம்மாலேயே முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இவ்வாறான பின்னணியிலேயே குறித்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. உலக பொதுமறையான திருக்குறளை எமக்களித்த திருவள்ளுவர் எமது மதிப்புக்குரியவர். அவரையும் அவருடைய ஆளுமையையும் போற்றி புகழ்வதில் தமிழர்கள் யாருமே பின்னிக்க போவதில்லை. கடந்த காலங்களில் இந்திய அரசினால் வழங்கப்பட்ட திருவள்ளுவர் சிலைகளை எமது மக்கள் ஆர்வத்துடனும் பெருமிதத்துடனும் பிரதிஷ்டை செய்து பராமரித்து வருகின்றனர். எனினும் இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வாழ்ந்து வருகின்ற தமிழ் மக்களின் அடையாளங்களில் ஒன்றான யாழ்ப்பாணம் என்ற பெயர் நீக்கப்பட்டிருப்பதானது தமிழ் மக்களின் அடையாளங்களை அழிக்க முனைகின்ற தீய சக்திகளின் மறைகரம் இந்த பெயர் மாற்றத்தின் பின்னணியில் இருக்குமோ என்ற நியாயமான சந்தேகத்தினை எமது மக்களுக்கு ஏற்படுத்தி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான சந்தேகங்கள் இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கின்றன. தேசிய இனம் பிரச்சினையை தீர்ப்பதற்கு அவசியமான தேசிய நல்லிணக்க முயற்சிகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற வகையில் இதனுடன் நேரடியாக தொடர்பு பட்டிருந்த இந்திய தூதரக அதிகாரிகள், இலங்கையின் தற்போதைய புத்த சாசன சமய கலாச்சார அலுவலர்கள் அமைச்சர் மற்றும் கடத்தொழில் அமைச்சர், வடக்கு மாகாண ஆளுநர் போன்றோர் பெயர் மாற்றப்பட்டமைக்கான காரணம் தொடர்பாக மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என முன்னாள் கடத்தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய கடத்தொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரனும் ஊடகவியலாளர்கள் இது தொடர்பிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். தனக்கு இந்த விடயம் ஆச்சரியம் தருவதாகவும், தான் அந்த நிகழ்வுக்கு செல்வதற்கு முன்னர் தனக்கு பெயர் மாற்றம் செய்யப்படுவது தெரியாது எனவும், தான் அங்கு சென்றபோது அதிர்ச்சி அடைந்ததாகவும், தமிழ் மொழிக்கு மூன்றாம் இடம் வழங்கப்பட்டிருந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும், சிங்கள மொழியிலே சில எழுத்து பிழைகள் இருந்ததாகவும் அவற்றை திருத்த வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கின்றார்.
நன்றி. உண்மையிலேயே வடகிழக்கில் அல்லது தமிழ் மொழி பேசுகின்ற மக்கள் கூடுதலாக வசிக்கின்ற பிரதேசங்களில் அனைத்தும் தமிழ் மொழிக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. நாங்களும் கூட உங்களுக்கு தெரியும், எங்களுடைய அலுவலகத்தின் பதாகைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய போஸ்டர் இயக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாவற்றுக்கும் வடக்குக்கான தமிழ் மொழிக்கான முன்னுரிமை அளிக்கின்ற கட்சி. அந்த வகையில் அண்மையில் இது நாள் வரைக்கும் இந்தியாவினால் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்திருந்த இந்திய கலாச்சார மையம் அண்மையில் அதில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பெயர் மாற்றம் செய்வதில் எந்த விதமான குற்றங்களும் கிடையாது. அந்த பெயர் மாற்றங்களின் பொழுதும் இங்கு இருக்கின்ற புத்திஜீவிகளிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டதா என்பது எனக்கு தெரியாது. உண்மையிலேயே அன்று அவ்விடத்திற்கு சென்று அந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயக்குகின்ற வரைக்கும் எனக்கும் தெரியாது இது எந்த வகையில் அமைந்திருக்கின்றது. திறந்ததன் பிறகு எனக்கே ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. அதாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் எங்களுடைய தமிழ் மொழிக்கு மூன்றாவது இடம் கிடைத்திருக்கின்றது. முதலாவது ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய வள்ளுவரை மூன்றாவது ஸ்தானத்தில் வைத்திருக்கின்றார். இது அவ்வளவு நல்ல விடயம் அல்ல என்பது ஒன்று. அது மாத்திரமல்ல, யாழ்ப்பாணம் என்பது அதனுடைய தனித்துவத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். யாழ் பண்பாட்டு மையம் என்று வந்திருந்தால் அதைவிட அழகாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். குறைந்தது யாழ் கலாச்சார மையம் என்று வந்திருந்தாலும் கூட அதையும் கூட நான் நன்றாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இருந்த போதிலும் கூட இதை செய்தவர்கள் யார் என்று உண்மையிலே எனக்கு தெரியாது. அதனால் உரிய அதிகாரிகளிடம் இது தொடர்பாக வினவ வேண்டும். இரண்டாவது, சிங்கள மொழிக்கு இரண்டாவது நிலை வழங்கியிருந்தாலும் கூட சிங்கள மொழியும் இலும் அந்த மொழிபெயர்ப்பிலும் தவறு இருக்கின்றது. அதனால் மிக முக்கியமான ஒரு நிறுவனத்தை திறப்பு விழா செய்து, அதாவது இந்திய இந்திய கட்டுப்பாட்டில் இருந்தவற்றை எதிர்காலத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு அல்லது யாழ் நகர சபைக்கு கையளிக்கின்ற ஒரு வைபவத்தில் இவ்வாறான குறைபாடுகள் என்பது இலகுவான விடயம் அல்ல.
அதனால் இதை கடுமையாக கருத்தில் கொள்ள வேண்டும். உரிய அதிகாரிகளுடைய கவனத்திற்கு உடனடியாக கொண்டு வந்திருக்கின்றோம். அதை மேலும் சரி செய்வதற்கான நடவடிக்கைகளும் எடுத்திருக்கின்றோம். நன்றி.
அரசாங்கத்தின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவருடைய கருத்தானது ஏற்கக்கூடிய கருத்தாக இருக்கவில்லை. உண்மையில் அந்த பெயர் மாற்றம் அவருக்கு ஏற்புடையதாக இல்லையெனில் அதில் தன்னுடைய மாற்று கருத்தை அந்த இடத்திலேயே முன்வைத்திருக்கலாம். இதற்கு ஒரு நல்ல உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரதமராக இருந்த மஹிந்த தலைமையில் இந்தியா சென்ற குழுவினருக்கும் இந்திய பிரதமர் மோடி தலைமையிலான இந்திய தரப்பினருக்கும் இடையிலே கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது ஆறுமுகம் தொண்டமான் ஒரு கருத்தொன்றினை முன்வைத்திருந்தார். அதாவது யாழ்ப்பாணத்தில் உருவாக்கப்பட்டுள்ள கலாசார மண்டபத்தினை நிர்வகிப்பது யாழ் மாநகர சபையின் வலுவிற்கு அப்பாற்பட்டதாக இருப்பதனால் அதனை பராமரிக்கும் பொறுப்பை மத்திய அரசாங்கத்திடம் கையளிப்பது நல்லது என்று தெரிவித்திருந்தார். அந்த கருத்தினை அவதானித்த அப்போதைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அந்த மேடையிலே எதிர்கருத்தை தெரிவித்திருந்தார். குறிப்பாக அந்த கலாச்சார மண்டபமானது ஈழத்தமிழர்களின் அடையாளத்தையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்கும் வகையில் இந்தியாவினால் வழங்கப்பட்டது. மத்திய அரசாங்க நிர்வாகத்தினுள் உள்ளீர்க்கப்பட்டால் அது உருவாக்கப்பட்ட நோக்கம் சிதறடிக்கப்படலாம். எனவே யாழ் மாநகர சபையிடமே தொடர்ந்து அது இருப்பது சிறந்தது. பராமரிப்புக்கான ஒத்துழைப்புகளை இந்தியா வழங்கினால் நல்லது என்று தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். அதுபோலவே ராமலிங்கம் சந்திரசேகரனும் தன்னுடைய கருத்தை பதினெட்டாம் தேதி அந்த நிகழ்விலேயே தெரிவித்திருக்கலாம். இந்த பெயர் மாற்றமானது மக்களிடையே எதிர்ப்பை கிளப்பும், எனவே இந்த பெயர் மாற்றத்தை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம் அல்லது வேறு விதமாக கூட அவர் தெரிவித்திருந்திருக்கலாம். ஆனால் அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தற்போது தனக்கு அதிர்ச்சி அளிப்பதாகவும் தான் இதனை சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்ற ஊடகங்கள் முன் தெரிவிப்பது எவ்வளவு தூரம் ஏற்புடையது என்ற கேள்வியும் எழுகின்றது. இந்த பெயர் மாற்றம் தொடர்பாக பலரும் தங்களுடைய எதிர்ப்புகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். சிலர் கூறுகின்றார்கள், இல்லை, திருவள்ளுவர் பொதுவானவர், தமிழுக்கு பொதுவானவர், யாழ்ப்பாண கலாச்சார மண்டபமானது யாழ்ப்பாணத்துக்கு மட்டுமே உரித்தானதல்ல, அது வடக்கு கிழக்கு குறித்தானது. எனவே தமிழ் புலவராக இருக்கக்கூடிய திருவள்ளுவருடைய பேரை அந்த மண்டபத்துக்கு சூட்டுவதன் மூலம் அது வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய அடையாளமாக மாறும் என்று சிலர் தங்களுடைய கருத்துக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கலாச்சார மண்டபத்துக்கான அடிக்கல் நாட்டும் போதே இதனை திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம் என்று அறிவித்திருந்தால் யாரும் இங்கு கேள்வி எழுப்ப போவதில்லை. ஆனால் யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம் என்று அறிவித்து அதே பேரிலே அதனை திறந்து வைத்து அதற்கான கல்வெட்டையும் யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம் என்ற பெயரிலே பொறித்து வைத்துவிட்டு தற்போது திடீரென்று அதனை வள்ளுவர் கலாச்சார மண்டபம் என்று மாற்றுவதைத்தான் எதிர்க்கின்றார்கள் பலர். யாழ்ப்பாணத்தினுடைய அடையாளம் பறிக்கப்படுமாக இருந்தால் தமிழர்களுடைய இருப்பு என்பது கேள்விக்குட்படுத்தப்படும். யாழ்ப்பாண மண்ணிலே யாழ்ப்பாணத்தினுடைய பெயரை எந்த விதமான முன்னறிவித்தலுமின்றி தன்துணிவாக அவர்கள் மாற்றுகின்றார்கள். அந்த கட்டிடத்தை அமைத்து எங்களுக்கு அன்பளிப்பாக அவர்கள் தந்திருக்கின்றார். ஆனால் அந்த கட்டிடம் அமைந்திருக்கக்கூடிய நிலமானது யாழ்ப்பாண மண், யாழ்ப்பாண மாநகர சபை குறித்தான மண். அந்த மண்ணிலே எழுந்த கட்டிடத்தினுடைய பேரை இவர்கள் ஒப்பந்தத்திலே வருமாறி குறித்துவிட்டு தற்போது அதனுடைய பேரை மாற்றுவது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. இது தொடர்பிலே உங்களுடைய கருத்துக்களையும் எதிர்பார்க்கின்றோம். கருத்து பெட்டியிலே உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்கள். யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபமானது தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தினுடைய பேரை தாங்கி இருக்க வேண்டுமா அல்லது வள்ளுவர் கலாச்சார மண்டபம் என்று மாற்றுவது சரியானதா என்பது உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.